Praise the Lord. உயிர்ப்பெல்லாம் சந்தோஷமாக கொண்டாடி, ஆண்டுடைய இறை இரக்கத்தின் ஞாயிறையும் சந்தோஷமாய் கொண்டாடி, ஹாயாக ரிலாக்ஸாக அந்த பாஸ்கா உயிர்ப்பின் நற்செய்திகளை எல்லாம் ஆலயத்தில் கேட்டு சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரம். ஆண்டவர் செல்கின்ற இடத்தெல்லாம் உங்களுக்கு அமைதி, அமைதி, அமைதி என்று சொல்கிறார். அந்த உயிர்த்தவருடைய அமைதி உங்கள் குடும்பங்களை நனைக்க நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் அடியனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பர்களே, இந்த உயிர்ப்பின் சந்தோஷத்திலே நாம் கொண்டாடி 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 போய்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை இதயத்துக்குள்ள அதிகமாக வச்சுக்கணும். திருவெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் கொஞ்சம் அழுத்தமாக நெஞ்சுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் இந்த வசனத்தை நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. யோவான் திருவெளிப்பாடு எவ்வளோ அழகாக அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். திருவெளிப்பாடு 3:3, நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு, நீ விழிப்பாயிரு, இல்லையேல் நான் திருடனைப் போல் வருவேன், நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். திருவெளிப்பாடு 4 விஷயத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்குது. நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், நினைச்சுக்கோ. நீ என்னெல்லாம் கற்றாய், என்னெல்லாம் கேட்டாய் தவக்காலத்திலும் விவிலியத்திலும் அதை நினைச்சுக்கணும். முதல் விஷயம். இரண்டாவது, கடைபிடிக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை நாம் கடைபிடிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோங்க. மூன்றாவது, மனம் மாறு, மனம் மாறணும். நான்காவது, விழிப்பாயிரு. ஸோ இறை வார்த்தையை நினைச்சுக்கணும். கற்றதையும் கேட்டதையும் சிந்தனையெல்லாம், இதயமெல்லாம், உணர்வெல்லாம், உணர்ச்சியெல்லாம், பார்வையெல்லாம், செவிப்புலனெல்லாம் ஆண்டுடைய வார்த்தை அப்படியே அசைவாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டுடைய வார்த்தை அசைவாட வேண்டும். தண்ணீரின் மீது ஆண்டுடைய வார்த்தை அசைவாடிய பொழுது புதிய படைப்புகள் உருவாகியது. அவை உங்கள் வீட்டுக்குள்ளே புதிய படைப்புகள் உருவாக வேண்டுமா? உங்கள் குடும்ப வருமான வழிகளில் புதிய படைப்புகள் உருவாக வேண்டுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு புதிய படைப்புகள் உருவாக வேண்டுமா? நீங்கள் எதிர்பார்க்காத இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்கணுமா? இறை வார்த்தை அசைவாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அசைவாட விடுங்க. அசைவாட விட்டுட்டு அதை கடைபிடிக்கணும். இறை வார்த்தைக்கு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, மனசார கடைபிடிக்கணும். மூன்றாவது முக்கியம், மனம் மாற வேண்டும். என்னப்பா தவ காலம் முழுசா தானேப்பா சொன்னீங்க? இல்லைப்பா, நான் வாழ்கிற காலமெல்லாம் மனம் மாறணும், விழிப்பாக இருக்கணும். ஏன் விழிப்பாக இருக்கணும் சொல்லப்போனால் அழகாக சொல்லியிருக்கு, நான் திருடனை போல் வருவேன், எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். நமக்கு தெரியாதுங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஆண்டவர் வரும் பொழுது, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆண்டவர் வரும் பொழுது அந்த நித்தியதைக்கு, முடிவில்லாத வாழ்வுக்கு நாம் தயாராக. இதற்காக தான் திருச்சபை நமக்கு தவக்காலத்தையும் இறையிறக்கத்தின் வாரத்தையும் நோன்பையும் மற்ற பாவ பரிகார செயல்கள்லாம் தருவதற்கு காரணம் என்னவென்று சொல்லப்போனா, அப்பாடா முடிஞ்சிருச்சு, இனி நம்ம இஷ்டப்படி வாழலாம் கிடையாது.
விளையாட்டு இல்லைங்க, விளையாட்டு கிடையாது. கடவுளுடைய வார்த்தை விளையாட்டு கிடையாது. கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்களேன், கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. என்னுடைய கணவன், என்னோட மனைவி, என்னோட பிள்ளைகள், என்னோட பெற்றோர், என்னுடைய உடன் பிறந்தோர், என்னுடைய சொந்தக்காரங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னை பார்க்கின்ற எல்லாருக்கும் முடிவில்லா வாழ்வு கிடைக்க வேண்டும். அவர்கள் இங்கே கண்ணை மூடுனா அங்கே கண்ணை திறக்கணும். ஏன் சொன்ன அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கு, திருடனை போல் எந்த நேரத்தில் வரும் என்று தெரியாது. ஆகவே அன்பர்களே, ஜெபியுங்கள், இறை வார்த்தையை கேளுங்க, அதை நினைச்சுக்கோங்க, அதை கடைபிடிங்க, மனம் மாறுங்க, விழிப்பா இருங்க. அழுத்தமாய் சொல்லுங்க. உயிர்த்த ஆண்டவர் தரக்கூடிய செய்தி அதுதான். அமைதி, ஆண்டுடைய அமைதியை உள்ள வச்சா விழிப்பு நமக்கு வரும். ஆகவே ஆண்டவரை சந்திக்க அவர் திருடனை போல் வருவார். ஆண்டவரை சந்திக்க நாம் திருப்பலி சொல்லுமே, ஆண்டவரே தேவரீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பை எடுத்துரைக்கின்றோம். அவர் வருவதற்கு முன் வரைக்கும் அதுதான் நம்ம செயல். ஆனால் நம்ம வேற கதையெல்லாம் பேசுகிறோம், அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவரை பேசுவோம், ஆண்டவரை பேசுவோம், ஆண்டவரை வாழ்வோம், ஆண்டவரை கொடுப்போம். அதுதான் இந்த வசனத்தில் நம்ம அழுத்தமாக பிடிச்சிருக்கிறது. ஆகவே விழிப்பாயிருங்கள், ஆண்டவருக்கு சொந்தமாகுங்கள். நான் ஆண்டவருடைய ப்ராப்பர்ட்டி, நான் ஆண்டவருக்கு சொந்தம், நானும் என் குடும்பமும் ஆண்டவருக்கு சொந்தம் என்று சொல்லி வாழுங்கள். பெரிய காரியங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள்.